சீர்காழி அருகே 300 ஏக்கர் விளைநிலங்கள் நீரில் மூழ்கி அழுகும் அபாயம் உள்ளது. உரிய கணக்கீடு செய்து நிவாரணம் வழங்க கோரிக்கை விடுத்துள்ளனர். காப்பீடு நிறுவனம் விவசாயிகளை பழிவாங்குவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தனியார் நிறுவனத்தில் காப்பீடு செய்வதை தவிர்த்து அரசு நிறுவனத்தில் காப்பீட்டுத் தொகை கட்டுவதற்கு நடவடிக்கை தேவை. தமிழகத்தில் காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக பெய்த கனமழையால் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே சின்ன பெருந்தோட்டம் கிராமத்தில் சுமார் 300 ஏக்கரில் விவசாயிகள் சம்பா சாகுபடி செய்திருந்தனர். கடந்த 3 நாட்கள் பெய்த மழையில் வடிகால் வசதி இல்லாமலும் கடல் நீர் உட்புகுந்தும் சம்பா சாகுபடி பயிர்கள் தற்போது தண்ணீரில் மூழ்கி அழுகி வருகிறது. மேற்கு பகுதியிலிருந்து வரும் அதிகப்படியான மழை நீரால் 300 ஏக்கர் சாகுபடி செய்யப்பட்ட சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கி கடல் போல் காட்சியளிக்கிறது. தண்ணீர் வடிய வழியில்லாமல் இருந்து வருகிறது. மேலும் மழை தொடர்ந்து பெய்து வருவதால் சம்பா சாகுபடி பயிர்கள் முற்றிலும் அழிந்துவிடும் எனவும் வேதனையடைந்துள்ளனர். மேலும் இந்த பகுதியில் கடந்த 3 ஆண்டுகளாக நிவாரணம் மற்றும் காப்பீட்டுத் தொகை வழங்காத நிலையில் தற்போது ஏக்கருக்கு 30,000 செலவு செய்து சாகுபடி செய்தாலும் ஆண்டுதோறும் இந்த பகுதியில் மழைநீர் தேங்கி அழுகுவதால் 2 முறை விவசாயம் செய்ய நேரிடுவதாக விவசாயிகள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த பகுதியின் பிரதான வடிகாலான செல்லவனாறு கரையை பலப்படுத்தி கடல் நீர் உட்புகாமல் ஆற்றின் முகத்துவாரத்தில் கதவினை அமைத்து தரவும் பாதிக்கப்பட்ட விளைநிலங்களை உரிய கணக்கீடு செய்து அரசு நிவாரணம் வழங்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.